இன்றைய தினத்திலே நேற்று தொலைபேசி மூலமாக எனக்கு அழைப்பு விடப்பட்டது இந்த CID வருவதற்கு. நான் வந்திருந்தேன். அப்போ மொட்டை கடதாசி ஒன்று வந்துருச்சு. அந்த மொட்டை கடதாசி சம்பந்தமாக பேசியிருந்தார்கள். அதில் என்னுடைய தகுதி என்ன, அனுபவம் என்ன, நான் எந்தெந்த துறையை சார்ந்தவன் என்பதை இவர்களுக்கு தெரிவு கூட்டினேன். இல்லாட்டி என்ன பார்லிமெண்ட் எம்பி மினிஸ்டர் மட்டும்தானே பார்த்துருப்பாங்க, என்ன யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க. சட்டம் எல்லாத்துக்கும் சமனா இருக்கணும். அரசாங்க வாகனத்தை கொண்டு போயிட்டு மாட்டுக்கு புல்லு வெட்டுறதுக்கு அறுக்கிறதுக்கு இருந்தால் அதுக்கும் சட்டம் சமனா இருக்கணும். நான் கொடுத்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தான் இன்னைக்கு கொடுக்கப்படுது. வடிவேல் சுரேஷ் சைன் பண்ண ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் தான் வேஜஸ் போர்டு சம்பள நிர்ணய சபையில. அப்ப அதை விட ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா தரேன்னு சொல்லி வாக்கு வாங்கினவங்க ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா வாங்கி கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா தான் வாங்கி கொடுப்போம், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா வேணாம்னு சொல்லி சம்பள நிர்ணய சபையிலிருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க. இப்ப இன்னைக்கு நாங்க கேட்டுக்கொள்றோம் கௌரவமாக, நீங்க அந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா எங்க மக்களுக்கு பெற்றுக் கொடுங்க. ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா தோட்ட தொழிலாளருடைய சம்பள உயர்வை பெற்றுக் கொடுங்க. வடிவேல் சுரேஷ் பொதுமக்களுடைய சொத்தை சூறையாடி இருந்தால், அரசாங்க சொத்தை சூறையாடி இருந்தால், தவறாக சம்பாதித்திருந்தால், பார் வைத்திருந்தால், பெட்ரோல் நிலையம் வைத்திருந்தால், அரசாங்க காணிகளை சுயத்திருந்தால், அப்பாவி மக்களுடைய காணிகளை சுயத்திருந்தால், அது இங்கே உறுதி செய்யப்பட்டால் உடனடியாக வடிவேல் சுரேஷ் கூட்டு போயிட்டு எப்படி பத்தரை ஜங்ஷன்ல சிவன் லட்சுமணனையும் அங்க கோவிந்தனையும் நாலு ஆறாயிரம் சுட்டு கொண்டீங்கன்னா அதே மாதிரி எங்களையும் சுட்டு கொண்டிருக்கேன். எங்களுக்கு பிரச்சனை, உயிருக்கு பயம் இல்லை. கோல் பேஸ்ட்டை கொண்டு போயிட்டு சுட்டு கொண்டிருக்கேன். ஆனால் அதற்காக மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கி கொடுக்கணும். கொஞ்சம் அமைதியா இருக்கிறோம். தற்காலிக ஓய்வு கொடுத்திருக்காங்க எங்க மக்கள். ஆனா என்னுடைய மக்கள் என்னுடைய தொப்புள் கொடி உறவுக்காக எந்த சந்தர்ப்பத்திலும் குரல் கொடுப்பதற்கும் அவர்கள் உரிமையை பெற்றுக் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறோம். ஒருத்தர் போயிட்டு வீட்டுக்கு லயத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறாரு, லயத்துக்கு பெயிண்ட் அடிச்சு தகரம் மாத்துறாரு. அது வெள்ளக்காரன் செஞ்சான். நீங்க என்ன சொல்லி வந்தீங்க? தனி வீடு கட்டி தாரோம், உங்களுக்கு ஒப்பனை தாரோம், காணி அதிகாரம் தாரோம்னு சொல்லிட்டு இப்ப லயத்துக்கு போயிட்டு சுண்ணாம்பு அடிச்சு தகரம் போடுறது வந்து அந்த காலத்து வெள்ளக்காரனும் பொங்கல் நேரம் செஞ்சான். ஆனா எங்களுக்கு அந்த வீட்டு காணி உரிமையும் வீட்டு உரிமையும் கொடுங்க. அன்னைக்கு ஆசிரியர்களுக்கு அந்த நியமனத்துக்கு விண்ணப்பம் கோரப்பட்டு அவங்க டீச்சிங் அப்பாயின்மெண்ட் கிடைக்காம பல்லாயிரம் மலையக இளைஞர் யுவதிகள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுங்க, அவங்களோட நியமனங்களை கொடுங்க. பெருந்தோட்ட வைத்தியசாலையில் அபிவிருத்தி செய்யறேன்னு சொன்னீங்க, பெருந்தோட்ட வைத்தியசாலையில் அபிவிருத்தி செய்யுங்க. அந்த உட்கணம் வேலை திட்டங்களை செய்யுங்க. நாங்க செஞ்சு வச்ச நிப்பாட்டி வச்ச ரோடுகளா செய்யுங்க. ஒய்யா ரோட செய்யுங்க, ரோபர் ரோடு செய்யுங்க, உடுவர ரோட செய்யுங்க. இதுல தான் நாங்க கேட்கிறோம். இதில் நாங்க செஞ்சு பாராட்டுவோம். நாங்க பொறுத்து இருக்கிறோம். நாங்க அஞ்சு வருஷம் பொறுத்து இருக்கிறது நாங்க தயார். ஆனா எங்க மக்களுக்கு நல்லா நடக்கணும்.